நம்மக்கிட்ட வந்து இப்போ செக்கு நல்லெண்ணெய் நம்மக்கிட்ட நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான்வெஜ்ஜெல்லாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குமோ அதே அளவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டி ரைஸ்லாம் வச்சிங்கன்னா சைடில் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது எப்படி ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த மசாலா அரைக்கிறதுக்கு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். 4 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாம் சேர்த்துக்குங்க. ஒரு 20 சுண்டல் அளவுக்கு ஊற வச்சதை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம இதில் பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே 1.25 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து பல்ஸில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருந்துடலாம். சுண்டல் இருக்குது இல்லைங்களா, இந்த சுண்டலை வந்து நான் நைட்டெல்லாம் ஊற வைக்கலை. இது எனக்கு கரெக்டாக 2 மணி நேரம் தான் ஊற வச்சேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் காலை எழுந்திரிச்ச உடனே தான் பிளானே பண்ணேன், இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்ட்டு, சுண்டல் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சுண்டலை போட்டுட்டு சுடுதண்ணியை, வெது வெதுன்னு இருக்க சுடுதண்ணியை நான் இதில் போட்டுட்டேன். போட்ட உடனே பாருங்கள், நல்லா டக்குன்னு நல்லா ஊறிடுச்சு.
நல்லா ஊறிடுச்சு சுண்டல். அதனால் இது வந்து நைட்டெல்லாம் ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. டக்குன்னு காலையில் ஏஞ்சோடனே வேணும் நமக்கு சுண்டல் போட்டு எதாவது செய்யலான்னு பிளான் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ இந்த சுண்டல் குழம்பு வைக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது செக்கு நல்லெண்ணெய் தான். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் போட்டுக்கலாம், வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் ஒரு 15 மிளகு மட்டும் சேர்த்துக்குவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம், அதாவது 1/4 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை டைரெக்டாக சேர்த்துடலாம். இது 2 தக்காளி, ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி. இந்த அளவுக்கு வந்து நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சுண்டல் எடுத்து போட்டுடலாம். இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது இருக்கு இல்லையா, பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோன்ட்டு. இந்த விழுதையும் இதிலே போட்டுடலாம். பாருங்க, இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், இது கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், இது கண்டிப்பாக சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
இந்த கிரேவிக்கு வந்து நம்ம சுண்டல் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். மீதி கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம சாதாரண தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஊற வச்ச தண்ணியில் நம்ம ஃபஸ்ட்டு சுண்டல் ஊற வைக்கும் போது கழுவிட்டு சுடுதண்ணியை தான் சுடுதண்ணி தான் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஊற்றுனதுனால அதோட சத்து ஃபுல்லாகவே என்னாகும், அந்த சுண்டல்லேருந்து கொஞ்சம் இறங்கிரும். அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த குழம்புக்கே ஊற்றிக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்கள், இப்போ வந்து குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், குக்கர் வெயிட் போட்டுடலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் கெட்டியாக கிரேவி வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ 7 விசில் வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இதுலேயே மல்லி இலையும் தூவி விட்டுறலாம், கருவேப்பிலையும் தூவி விட்டுருவோம். சூப்பரான கடலைக்கறி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு.
அப்படியே இருங்க.
இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டி ரைஸ்லாம் வச்சிங்கன்னா சைடில் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜெல்லாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குமோ அதே அளவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். கொலா புட்டெல்லாம் செஞ்சிங்கன்னு வைங்களேன், அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு குழம்பு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு நிறைய கொடுத்துட்ருக்கேன். உங்களோட நிறைய ஆதரவும் நீங்கள் தெரிவிச்சுட்டு வரீங்க. ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.